பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு எலக்ட்ரீசியன் டெக்னீசியன் சங்கத்தினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு எலக்ட்ரீசியன் டெக்னீசியன் சங்கம் அமைப்பு சாரா மின் பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் திருமுல்லைவாயல் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. மாநில தலைவர் மாயாண்டி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 18 வகையான மின்சார பணிகளை செய்யும் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு சாரா மின் பணியாளர்களுக்கு தனிநல வாரியம் அமைத்து தரவும், உரிமம் பெற 5 ஆண்டுகள் தகுதியை 3 ஆண்டுகள் என குறைத்து உரிமம் பெற வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு தீபாவளி போனஸ் வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி நகரம் திருமுல்லைவாயல் கிளை தலைவர் நரசிம்மன் ஜெயபால் மற்றும் செயலாளர் சுந்தர், தமிழ்நாடு பொது சமூக சேவை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் மாநில தலைவர் ச. பாக்கியராஜ் உள்ளிட்ட ஊழியர்கள் பங்கேற்றனர்.
என் உடன் பிறந்தவர்கள், என் மின்சார தொழிலை நான் பெரிதும் நேசிக்கின்றேன். இந்நாளில் இந்நாட்டின் மின்சார
தீபாவளி போனஸ் வழங்கிடு.
அமைப்பு சாரா, அமைப்பு சாரா,
அமைப்பு சாரா, அமைப்பு சாரா
மின் பணியாளர்களுக்கு, மின் பணியாளர்களுக்கு,
மின் பணியாளர்களுக்கு, மின் பணியாளர்களுக்கு தனிநல வாரியம் அமைத்திடு, தனிநல வாரியம் அமைத்திடு.
தனிநல வாரியம் அமைத்திடு, தனிநல வாரியம் அமைத்திடு, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
செவி சாய்த்திடு, செவி சாய்த்திடு,
செவி சாய்த்திடு, செவி சாய்த்திடு.
மின் பணியாளர்களின் தமிழக அரசு கட்டுமான வாரியமே,
தமிழ்நாடு அரசு கட்டுமான வாரியமே,
அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு, அமைப்பு சாரா மின் பணியாளர்களுக்கு,
அமைப்பு தமிழக அரசு, அமைப்பு சாரா மின் வாரியங்களுக்கு நல வாரியம் அமைத்திடு.
நல வாரியம் அமைத்திடு, செவி சாய்த்திடு, செவி சாய்த்திடு, தமிழக அரசு செவி சாய்த்திடு.
செவி சாய்த்திடு, செவி சாய்த்திடு.